சிவ வடிவம் உமாமகேஸ்வர மூர்த்தி. முதற்பெருந் தம்பதிகளான உமையும் சிவனும் அருகருகே திருக்கயிலையில் அமர்ந்திருக்கும் திருக்கோலமே உமாமகேச திருக்கோலமாகும். உமாமகேஸ்வரர் ஒரு முகமும் நான்கு கைகளையும் கொண்டிருப்பவர். சிவபெருமானே உலக உயிர்கள் அனைத்திற்கும் தந்தையாவார். அதுபோல உமாதேவியே உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் தாயாவார். அவர் தன்னுடைய இறைவனாகிய சிவபெருமானின் எண்ணப்படியே அனைத்துச் செயல்களையும் செய்து வருகின்றார். பூவிலிருந்து மணத்தையும் நெருப்பிலிருந்து புகையையும் எப்படி பிரிக்க முடியாதோ அதைப்போல இவர் சிவத்திடம் ஐக்கியமாகி பிரிக்க முடியாதபடி இருப்பவர். கருணையே வடிவானவர். இவர் ஐவகை செயல்களுக்குமாய் ஐவகை பேதங்களாய் மாறியுள்ளார். பராசக்தி. இவர் பரமசிவத்திலிருந்து 1001 கூறுகள் கொண்டவர். ஆதிசக்தி பராசக்தியில் 1001 கூறுகள் கொண்டதாகும். இச்சாசக்தி ஆதிசக்தியிலிருந்து 1001 கூறுகள் கொண்டதாகும். ஞானசக்தி இச்சாசக்தியிலிருந்து 1001 கூறு கொண்டதாகும். கிரியாசக்தி ஞானசக்தியிலிருந்து 1001 கூறு கொண்டதாகும். இதில் பராசக்தி பக்குவம் அடைந்த ஆன்மாக்களை அனுக்கிரகிப்பவள். ஆதிசக்தி நம்மிடம் உள்ள ஆணவங்களை போக்கி பக்குவ நிலையை கொடுப்பவர். ஞானசக்தி ஞானத்தை ஊட்டி நம்மிடம் ஞானத்தை ஒளிரும்படி செய்பவர். இச்சாசக்தி திருஷ்டி தொழில் செய்து நம்மை சிருஷ்டிப்பவர். கிரியாசக்தி உலக படைப்பை செய்பவர். மேற்கண்ட இந்த ஐந்து சக்திகளும் ஒன்றிணைந்து ஒரு செயல் செய்யும்போது ஒன்றாகி சதாசிவ மூர்த்தியாகி விடுகின்றது. எனவே சிவனும் சக்தியும் பிரிக்க முடியாத ஒன்றாகி விடுகிறது.